ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாரும் வந்து உட்காராதீங்க, எல்லாருமே வந்து எந்திரிச்சு நின்று வந்து மனசார பாராட்டுங்க அப்படிங்கிற மாதிரி rohit sharma ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து செஞ்சிருக்காரு. இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் டேல இந்திய அணியினுடைய மானத்தை காப்பாத்தினது வந்து jaiswal தான். 179 ரன்கள் அடிச்சு இவர் வந்து not out பேட்ஸ்மேனா வந்து இருந்திருக்காரு. ஒரு 2011க்கு பிறகு இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா டெஸ்ட் போட்டியில அந்த முதல் நாள்ல அடிக்கப்பட்ட அதிக ஸ்கோர் அப்படின்னு பாக்குறப்ப இந்த 179 அப்படிங்கிறத வந்து நம்பர் 1 இடத்துல வந்து இருக்கு. ஸோ jaiswal வந்து அதிரடி ஆடுறாரு. அடுத்த ஷேவாக் மாதிரி பாத்தீங்கன்னா டெஸ்ட்ல வந்து ஆடி வந்துட்டு இருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் rohit sharmaவும் jaiswalுக்கு தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்காரு. jaiswal century அடிச்ச உடனே ரோஹித்தை பார்த்து ஃபிளைங் கிசஸ் கொடுத்திருப்பாரு. ரோஹிட்டும் டிராவிட் கூட சேர்ந்து செம்மையா வந்து என்ஜாய் பண்ணியிருப்பாரு. அந்த வகையில மேட்ச் வந்து முடிஞ்சு டே 1 முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா பெவிலியனுக்கு வந்து jaiswalும் அஸ்வினும் வந்திருப்பாங்க. அந்த சமயத்துல வந்து rohit sharma எந்திரிச்சிருப்பாரு, டிராவிட் எந்திரிச்சிருப்பாரு, சக வீரர்கள்லாம் எந்திரிச்சிருப்பாங்க, ஒரு சில சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் வந்து உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. அப்ப அவங்களையும் வந்து எந்திரிங்க, எல்லாருமே எந்திரிச்சு நின்று மனசார பாராட்டுங்க, jaiswalுக்கு வந்து ஒரு welcome பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எழுப்பி விட்டு rohit sharma பாத்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு கிராண்ட் welcome jaiswalுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்து கொடுத்திருப்பாரு. நன்றி.